சொசைட்டியில் நான் பால் ஊற்றலை, எனக்கு வந்து வேறு ஒரு வேலை இருக்குது. பால் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதனால் பால் கறக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சரி பொறுமையாக கறக்கலாம், அதை அப்படியே உங்கள் கூட வந்து லைவாக ஷேர் பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து இப்போ லைவ் ஷூட் பண்ணுறேன். ஆனால் இப்போதைக்கு யாரும் லைவில் ஜாயின் ஆகலை. மாடு வந்து ரெடியாக நின்றுட்டு இருக்குது பால் கறக்கிறதுக்கு. நான் கறக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நான் கறந்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரிப்ளை பண்ணுவேன். யாரோ ஒருத்தவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இன்றைக்கி அதனால தான் வந்து லைவ் வந்தேன். ரொம்ப நாளாக இது கேட்டுகிட்டே இருந்தது. இன்றைக்கி வந்து சொசைட்டிக்கு பால் ஊற்றாதனால சரி லைவ் நம்ம போட்டுடலாம்னு சொல்லி வந்தாச்சு. அடுத்து உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டவுட் இருக்கா பால் கறக்கிறதுல, அப்புறம் மாடு பற்றி ஏதாவது சந்தேகம் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைவில் வந்து சேட் பண்ணலாம். தர்பூசணி Vivasayam பண்ணிட்டீங்களான்னு கேட்டீங்க, சீட்டெலாம் போட்டாச்சான்னு கேட்டிருந்தீங்க. சீடு இன்னும் போடலை. 6 பேர்கிட்ட வந்திருக்கீங்க. ஆனால் யாருமே வந்து இது வரைக்கும் கமெண்ட் எதுவும் பண்ணல. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நான் வந்து பால் கறக்கிறதுக்கு வந்து போகிறேன். ஹாய் ஹாய், ஓகேவா? நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. நான் வந்து பால் கறந்துட்டு வந்து நான் உங்கள் கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? வணக்கம். ஏன்னா நான் பால் கறக்கும் போது ரிப்ளை பண்ண முடியல, அதனால் நான் வந்து ஸ்டாண்டில் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பால் கறக்கும் போது நான் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டே தான் வந்து பால் கறப்பேன். Okay okay bro, thank you. நல்லா இருக்கேன். அப்படியே இருங்க. ஓகேவா? ஹாய் ஹாய் கண்ணன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு பேசி. எப்படி இருக்கீங்க? பாப்பாலாம் எப்படி இருக்குது? இப்போ வந்து நான் பால் கறக்க போகிறேன். நான் வந்து ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகேவா? நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you. நல்லாயிருக்கு. என்ன பாப்பா, பொண்ணு பாப்பாவா பையன் பாப்பாவா? இப்போ வந்து நான் எப்படி பால் கறக்கிறேன் அதை மட்டும் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க பால் கறக்கிறது லைவுக்கு வாங்கன்னு. இன்றைக்கி எதுக்காக வந்து லைவ் முக்கியமாக வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பால் ஊற்றலை. நான் ஒருத்தர் வந்து 2 லிட்டர் பால் வந்து கேட்டிருந்தாரு. சரி அவருக்கு கொடுத்துடலான்னு சொல்லி அதனால் பொறுமையாக பால் கறப்பேன். அதனால தான் வந்து லைவுக்கு வந்தேன். ஓகேவா? சரி பாய், நான் போய் பால் கறக்கிறேன்.
கிளியராக தெரியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா நான் ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணேன், வேறு யாரும் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை ஃபோன் பிடிக்கிறதுக்கு. இப்போ வந்து நீங்கள் வந்து நான் எப்படி பால் கறக்கிறேன்னு பாருங்கள். அந்தளவுக்குலாம் எக்ஸ்பர்ட் கிடையாது, இருந்தாலும் ஓரளவுக்கு கறப்பேன். ஓகேவா? ஒரு 47 மெம்பர்ஸ் வந்து லைவ்ல இருக்கீங்க, அப்படியே இருங்க, நான் பால் கறக்கிற வரைக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டி வந்து கழட்டி விட்டாச்சு. அது பால் குடிச்சதுக்கப்புறம் பிடிச்சி கட்டிட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். Thank you thank you. இந்த மாடு வந்து 3 லிட்டரு கறக்கும். ஆனால் இப்போதைக்கு வந்து 2.5 அப்படி தான் கறக்குது. வேணாம், கத்திக்கிட்டே இருப்பா. அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Pongal video thank you thank you bro. பார்த்தீங்களா? நான் இப்போ பால் கறக்க ஸ்டார்ட் பண்ண போறேன். நான் உட்கார்ந்த உடனே வந்து மறைக்க மாதிரி மற்ற பாப்பா திரும்பி வாயேன். பேக்ல இருந்து கொஞ்சம் பாரு, தெரியாது. இந்த பக்கம் பேக்ல வந்தா தெரியாது. லைவ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நான் கண்டுபிடிச்ச அப்பனதுக்கு அப்புறம் மடியெல்லாம் கழுவிக்கிறேன். ஆயில் எதுவுமே நான் யூஸ் பண்ணல.
அப்புறம் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்க வந்து இப்படி பிடிச்சி இழுத்தா மாட்டுக்கு வலிக்காதா, அதனாலதான் மாடு நடக்குதுன்னு சொன்னாங்க. மாடுக்கெல்லாம் வலிக்காது, பொறுமையா தான் பிடிச்சி இழுப்போம். அப்படி இழுத்தா மட்டும் தான் பால் வந்து எல்லாமே வரும். ஸ்ட்ரெயிட்டா இருந்துச்சுன்னா விட்டுரு, இல்லைன்னா அட்ஜஸ்ட் மட்டும் பண்ணு.
ஆ சரி.
ஸ்ட்ரெயிட்டா இருக்கா? Okay. Video video video
Live live போடு.
live live பாருங்க. இப்படிதான் நான் வந்து பால் கறப்பேன். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அப்படியே கமெண்ட் பண்ணிட்டே இருங்க, நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். மேக்சிமம் ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளேயே பால் கறந்துடலாம். இதுக்கு மேல ஸ்பீடு பண்ணணும்னாலும் சீக்கிரமா கறக்கலாம். சரி, கொஞ்சம் பிகினர்ஸ்லாம் வந்து எப்படி கறக்கணும்னு கேட்டிருந்தீங்களே நிறைய பேர், அவங்களுக்காக இந்த கையை வந்து மடக்கி வச்சு கறந்தனா ஈஸியா கறந்துட முடியும். இப்படியும் கறக்கலாம், இப்படி கறக்கலாம். ஆனா எனக்கு வந்து இது வந்து ஸ்பீடு வராது. ஆனா நிறைய பேர் இப்படிதான் கறப்பாங்க. இப்படி கறந்தாலும் வந்து ஈஸியா தான் இருக்கும், பால் எல்லாமே வந்துடும். எனக்கு வந்து கை மடிச்சு போட்டு கறந்தே பழக்கமாயிடுச்சு, அதனாலதான் நான் வந்து அப்படிதான் கறப்பேன். அப்படி கறக்கிறதுக்கும் இப்படி கறக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. நான் வந்து ரொம்ப பிடிச்சி இழுக்கிறீங்க, மாட்டுக்கு வலிக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அப்பெல்லாம் வலிக்கவே வலிக்காது. இந்த மாடு வந்து ஒரு 3 லிட்டர் போல கறந்துச்சு. இப்ப தீவனம் வந்து எதுவுமே போடலை, அதாவது தவிட தவிர புல் எதுவுமே போடல, வெறும் வைக்கோல் மட்டும்தான். வீட்லயே கட்டடியிலே இருக்கிறதுனால மாடு பால் கறவை வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. புல் இங்க எங்கேயுமே இல்லை. சூப்பர் நாப்பியர்லாம் வந்து நான் போடுறது இல்லை இப்போதைக்கு, வெறும் வைக்கோல்ல தான் வந்து பால் கறக்குது. அடுத்து வந்து நான் வந்து தவிடு போடுவேன். என்ன தவிடு போடுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. கலப்பு தவிடுன்னு சொல்லி எங்க ஊர்லயே விற்குது, அந்த தவிடு தான் போட்டிருக்கேன். மாடு நடக்கிறதுக்கு ரீசன் வந்து பெயினால கிடையாது, கண்ணுக்குட்டி வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போச்சுன்னா மாடு நடக்கும். நான் ஏன் இப்படி கிராஸா வச்சிருக்கேன்னா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் வந்து கிராஸா வச்சு பால் கறக்குறேன். ரொம்ப நாளா கேட்டே இருந்தது இந்த வீடியோ லைவ் போடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஈவினிங் டைம்ல லைவ் போடுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். பால் கறந்துட்டு அப்படியே சொசைட்டிக்கு போகணும்ல, அதனால லைவ் போட முடியாது. நான் இப்ப என்ன பண்ணுவேன்னா, இந்த பால் கறந்து வச்சுட்டு எங்க அம்மா வீட்டுல போயிட்டு பால் எடுத்துட்டு சொசைட்டிக்கு போகணும். எங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால நான் தான் போயிட்டு பால் கறக்கணும்.
அவ்வளோதான். இப்போவே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பால் வந்து வந்துருச்சு. கொஞ்சம் லைட்டாக நம்ம கண்ணுக்குட்டி விட்டால் தான் கண்ணுக்குட்டி வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு ஆக்டிவாக இருக்கும். ஃபுல்லாத்தையும் கறந்து எடுத்துட்டோம்னா அது பாவம் இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சப்பா விடும் போதே கண்ணுக்குட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிறைய தான் விடுவேன். கொஞ்ச நேரம் வந்து கொஞ்சம் குடிக்கிட்டோம்னு சொல்லி விட்டுடுவேன். ஆனால் இவ்வளோ பெரிய மாடு வந்து வெறும் 2.5 தான் கறக்குதுன்னும் போது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸ்டார்டிங்ல 3 எல்லாம் கறந்துச்சு. இப்போதான் வந்து ரொம்ப மக்கர் பண்ணுது. அதுக்கேற்ற தீவனம் கிடையாது. புல்லு இல்லாததுனால சுத்தமா வந்து கறக்கிறது இல்லை. யார் வந்து நீங்க லைவ் கேட்டீங்களோ அவங்க லைவுக்கு வந்தீங்களான்னு எனக்கு சரியா தெரியல. நான் கமெண்ட் வந்து பார்க்கும்போது தான் தெரியும். ஒரு தம்பி வந்து ரொம்ப நாளா கேட்டுட்டே இருக்காரு, அக்கா பால் கறக்கிறது வந்து லைவ் போடுங்க அப்படின்ட்டு. இப்படிதான் நான் கறப்பேன். உங்களுக்கு வந்து எப்படி கறக்க முடியுமோ அப்படி கறங்க. ஈஸியா கத்துக்கலாம். பால் கறக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஈஸியான ஒரு வேலை தான். இந்த மாட்டுக்கு இந்த காம்பு மட்டும் கொஞ்சம் நீட்டா இருக்கும். அதனால இதை மட்டும் தனியா வச்சு கறக்குது. அது அப்போதுல இருந்து அப்படிதான். நாங்க வாங்கும் போதே இப்படிதான் இருந்துச்சு. மாட்டோட ரேட் வந்து 34,500ன்னு சொல்லி வாங்கியிருந்தோம். மாடு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசம் கம்ப்ளீட் ஆக போகுது. மாடுக்கு வந்து சினை ஊசி போட்டாச்சு. HF தான் போட்டிருந்தேன் சினை ஊசி. அதுவுமே வந்து உங்களுக்கு நான் ஷார்ட் கொடுத்துருப்பேன். ஜனவரி 5ஆம் தேதி வந்து சினை ஊசி போட்டது. அதுக்கப்புறம் வந்து மாடு வந்து சினைக்கு வரல. ஆனால் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, டாக்டர் இல்லை, அங்கே வேற ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கரெக்டான சரியான பருவம் இல்லைன்னு சொன்னாங்க. திரும்ப வந்துச்சுன்னா கூட்டிகிட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து மாடு கத்தலை, எதுவுமே பண்ணல. அப்போ ஒரு வேளை சரியான பருவம் தானா என்னன்னு தெரியல. அவ்வளோதான், பால் கறந்துட்டேன். ஓகேவா? இதுதான். Thank you, thank you Sridharan, like and subscribe, thank you. நான் வந்து விட்லாபுரம் ப்ரோ, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் விட்லாபுரம். ஃபாஸ்ட் ஈட்டிங் இந்தியன் நல்லா இருக்கீங்க. Thank you. GG மோகன், இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நிறைய பேரோட கமெண்ட்ஸ் வந்து நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எனக்கும் மாடு வாங்கி வளர்க்க வேண்டும் என்ற ஆசை எப்படி ஆரம்பிச்சது என்று தெரியவில்லை. ஓ ஓ எனக்குமே வந்து திடீர்னு தான் ப்ரோ ஆரம்பிச்சது. காலை மாலை 5 லிட்டர். இப்போதைக்கு வந்து ஒரு 2.5 லிட்டர் இருக்குமா 3 லிட்டர் இருக்குமான்னு சரியா தெரியல. 3 லிட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, 3 அந்த அளவு தான் இருக்கும். நான் இன்னைக்கு சொசைட்டிக்கு வந்து பால் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, பால் 2 லிட்டர் நம்ம வீட்டுக்கு கரெக்டாக இருக்கும். Okay, Manu vlogs hi, like போட்டாச்சு. ஓகே, சந்திரிகா அண்ணி எப்போ நியூ கௌவா? கண்டிப்பாக வாங்கிடுவேன். Soumya Ranjan Odisha, super super. இந்த கவ்வே வந்து மெயின்டைன் பண்ண முடியல. இங்கே வந்து நிறைய வேலை இருக்குது. கவ் மெயின்டைன் வந்து இப்போ கம்மியாயிடுச்சு. இந்த கண்ணுக்குட்டி கழட்டி விடுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவேன். ஏன்னா சரியான சேட்டை. மாட்டுக்கு பேர் வச்சிட்டீங்களான்னு கேட்டீங்க. மாட்டுக்கு பேர் வைக்கல, கண்ணுக்குட்டிக்கு மட்டும் தான் பேர் வச்சேன். Super super Odisha. அவ்வளோதான், Cow milking முடிஞ்சிருச்சா? ஒரு கொஞ்ச நேரத்துலேயே ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே Cow milking முடிஞ்சிருச்சு. இதே வந்து ஒரு 6 லிட்டர் 7 லிட்டர் கறக்கிற மாடாக இருந்தால் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே கறக்கலாம். இன்னும் எக்ஸ்பர்ட்டான ஆளுங்களாக இருந்தால் இன்னும் நிறையவே கறப்பாங்க. ஓ super super Kuwait, thank you so much. டைம்லாம் வந்து நீங்கள் லைவ்ல செலவழிக்கிறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப. கண்டிப்பாக இது வந்து இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். Thank you. குவைத்லேருந்து பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. அடுத்து வேறு ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். நான் வந்து இப்போது எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன். அங்கே போயிட்டு பால் எடுத்துகிட்டு போகணும். அம்மா வந்து பால் கறந்து வச்சுருப்பாங்க, நான் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஆ okay okay, Ranipet Walajah, super. ஆள போகிறான் தமிழ். Okay okay. வேறு ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு கவு மில்கிங்கில்? அப்புறம் ஆ சரி மேம். நம்ம வைக்கோல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழையால் டேமேஜ் ஆகிடுச்சு. அது எல்லாத்தையுமே வந்து பிரித்து காய வச்சுருக்கோம் இன்றைக்கி தான். Sureshkumar hi hi. Okay, ரொம்ப நன்றி. நானுமே அப்படிதான் மற்றவங்க பால் கறக்கிறத பார்த்துட்டு.
என்ன பேருன்னு சரியா தெரியல. வைஹாவா? Hi hi bro. Karthi, ஹென்ஸ்ல எங்க இருக்கு? ஹென்ஸ்லாம் இங்கே தான் மேய்ஞ்சிட்டு இருக்கு ப்ரோ. கொஞ்சம் ஒன்று ரெண்டு தான் இருக்கு. ஒரு நாலஞ்சு இருக்கும். கொஞ்சம் வெளியில போயிருக்கோம். இந்த ஏரியா தான் வந்து ஹென்ஸ் மேயுறது. இங்கே வந்து புளிய மரம் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக தொங்கி இருந்துச்சா, அதை வந்து வெட்டிட்டோம். அதனால இந்த கேப்ல தான் வந்து மேய்ஞ்சிட்டு இருப்பாங்க. நிறைய இல்லை இப்போ. எனக்குமே வந்து மற்றவங்க பால் கறக்கிறத பார்த்து தான் ஆசை வந்து நான் வந்து மாடு வளர்க்கவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஒரு சில வீடியோஸ் பார்க்கும்போது வந்து கொஞ்சம் இம்ப்ரெஸ்ட் ஆகிடும்ல, அந்த மாதிரி தான் எனக்கும். நான் நிறைய வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடுவாங்கள்ல, அதெல்லாம் பார்த்து அதை பார்த்து தான் வந்து பால் மாடு வளர்க்கணும், பால் கறக்கணும், அந்த ஆசை வந்து வந்துச்சு. ஹே ஹே ஷூ. பூனை பார்த்தீங்கன்னா ஜன்னல் வழியே ஓடுது. டாக் வந்து வளர்க்கலாம் தான். ஆனால் எனக்கு வந்து டாகு கேட், இங்கே பாருங்க, ஒரு கேட் நைஸாக உள்ளே சாப்பிட்டுட்டு ஓடி போயிடுச்சு. அதெல்லாம் வளர்க்கறதுக்கு வந்து அந்த அளவுக்கு. TN vibe driver, hi hi. அதெல்லாம் வளர்க்கறதுக்கு வந்து கௌதம் ஓகே, ரொம்ப நன்றி, லைக் போட்டாச்சு. நாய் வளர்க்கறதுக்கு வந்து எனக்கு விருப்பம் கிடையாது. பூனையும் எனக்கு பிடிக்காது. டாக் சாரி இது மட்டும் தான், கவு மட்டும் தான் பிடிக்கும். Thank you thank you. Cow மட்டும் தான் பிடிக்கும். அடுத்து வந்து ஆடு கூட எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது வளர்க்குறதுக்கு. சரி, நான் வந்து இப்போ ஜெய் மாதாவா, ஜெய்ஹு மாதா, கௌதம் சந்த். ஓகே ஓகே. இவ்வளோ பேர் வந்து லைவ் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, பரவாயில்ல. வேறு யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? நான் வந்து இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான். அங்கே போயிட்டு சொசைட்டியில் பால் ஊற்றணும். இங்கே வந்து பால் ஊற்றலை, நான் அங்கே போயிட்டு ஊற்றிட்டு வருவேன். அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால நான் வந்து போகிறேன். Thank you Moni. கிளம்பியாச்சு, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. சரி, அது வரைக்கும் உங்ககிட்ட பேசிட்டு கிளம்பலாம். ஏன்னா வண்டி ஓட்டும் போது நான் வந்து லைவ் எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. பாசப்புரா ஹாய் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? இவ்வளோ நேரம் மிஸ் பண்ணிட்டீங்களே. Cow milking வந்து வீடியோ போட்டிருந்தேன், பார்க்கல நீங்கள். இதுக்கப்புறம் லைவ் முடிஞ்ச உடனே பாருங்கள் கண்டிப்பாக.
திருப்புகழ் வல்ல சூரர் மகன் நாயகன் சங்கரன் குருப்புகழ் வல்ல குமரேசன் சண்முகன் குன்றிந்தோன் மறுப்புகழ் வல்ல அருணகிரி பெயர் வள்ளல். இது வந்து எனக்கு வந்து முருகர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முருகரை பற்றின வாசகம் தான் அது. Okay okay dream girl. சேஃபாக ட்ரைவ் பண்ணுறேன். ஓகே ஓகே சிஸ்டர், இங்கே தானே, ஊருக்குள்ளே தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். சேஃபாக ட்ரைவ் பண்ணுவேன். ஆனால் வந்து ஃபோன் பிடிச்சிட்டு போக முடியாதுல்ல, அதனால் வந்து லைவ் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து போவேன். ரொம்ப நாளாக இந்த வீடியோ வந்து நான் போடணும்னு நினச்சிட்டே இருந்தது. இன்றைக்கி வந்து பால் ஊற்றாததுனால நமக்கு வந்து அந்த சான்ஸ் கிடச்சிது. 2 லிட்டர், 2.5 லிட்டர் இருக்கும் ப்ரோ. லிட்டரோட ரேட் பார்த்தீங்கன்னா 32. நம்ம வந்து சொசைட்டியில் கொடுக்கும்போது, ஹாய் ராமசுவாமி கோபால், நம்ம சொசைட்டியில் கொடுக்கும்போது வந்து 32 ரூபா கொடுப்பாங்க. இதே நம்ம வெளியில் கொடுத்தோன்னா 50 ரூபா. சாரி, நம்ம கறந்து வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்தோன்னா 50 ரூபா. இன்றைக்கி வந்து என்கிட்ட டெய்லி இப்போ ஒருத்தர் வந்து பால் வாங்குறாரு, 1 லிட்டர் பக்கம் வாங்குறாரு. 50 ரூபா தான் அவங்கக்கிட்ட. அவங்க தான் இன்றைக்கி வந்து பால் கேட்டிருந்தாங்க. வாட்டர் மெலன் பிளான்ட் வந்து இன்னும் நாங்கள் போடலை ப்ரோ. இன்னும் சீடே வந்து போடலை. இங்கே கொஞ்சம் கிளைமேட் சரியில்லை, அதனால் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். மழை இருக்குன்னு வேறு நியூஸில் சொல்லியிருக்காங்கல்ல, நம்ம வந்து சீட்லாம் போட்டுட்டோம்னா நிறைய லாஸ் ஆகிடும். அதனால தான் வந்து வாட்டர் மெலானை பற்றின அப்டேட் எதுவுமே இல்லை. நம்ம ஏதாவது பண்ணிட்டதுக்கப்புறம் போச்சுன்னா அவ்வளோதான். வேறு ஏதாவது பயிர்னா கூட பரவாயில்ல. வாட்டர் மெலான் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணணும். அதே டைமில் வந்து மழை தண்ணி படவே கூடாது. Priya hi sister, hi. Okay ஓகேம்மா. இன்னொரு கவு நான் வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுறேன். இந்த கவுக்கே வந்து மெயின்டைன் பண்ண முடியல. எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இந்த விவசாயத்தில் இருக்கிறதுனால கவு வந்து கொஞ்சம் சரியா ராதே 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 கிருஷ்ணா பார்க்க முடியல. புல் வந்து இல்லை. நம்ம வந்து சூப்பர் நாப்பியர் போகலான்னு பிளானிங் இருக்குது. ஆனால் இப்போ என்ன பிளான் பண்ணால் தர்பூசணி அறுவடை பண்ணிட்டதுக்கப்புறம் போடலாமான்னு தோணுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து சூப்பர் நாப்பியர் போட்டோன்னா அப்போ வந்து இன்னொரு கவு பிடிச்சிக்கலாம். இப்போவே இந்த கவுக்கு வந்து சரியான பராமரிப்பு இல்லாத அதனால தான் பால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. தீவனம் வந்து சுத்தமாக பச்சை புல்லே இல்லை, வெறும் வைக்கோல் மட்டும்தான் வச்சுருக்கேன். வைக்கோல் வந்து நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக்ல இருக்குது. அறுவடை பண்ணோம்ல, அந்த வைக்கோலுமே அப்படியே இருக்குது. அதனால தான் வந்து மாடு சரியாக பால் கறக்கல. பச்சை புல் மேய்ஞ்சதுன்னா கண்டிப்பாக நிறைய பால் கறக்கும். நிறைய பேர் கமெண்ட்ல சொன்னீங்க, இந்த மாடு இருக்க உடம்புக்கு கண்டிப்பாக இது வந்து 5 லிட்டராவது கறக்கணுமே சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் எனக்கு வந்து 3 லிட்டர் கறந்தாலே போதுன்ற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக கறக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். கண்டிப்பாக வந்து நம்ம சூப்பர் நாப்பியர் புல்லு போட்டோன்னா இன்னொரு மாடு கண்டிப்பாக வாங்கிடுவேன் சிஸ்டர்.
எங்களுக்கு சொசைட்டி டைம் பார்த்தீங்கன்னா, 4 டூ 5 அந்த கேப்குள்ளேயே போய் 5 மணிக்குள்ளவே வந்து 4:50க்கோ வந்து க்ளோஸ் ஆயிரும். அந்த டைம்க்குள்ளே நான் போயிட்டு பால் ஊற்றிடணும். இப்போ நான் போயிட்டு எங்கள் அம்மா வீடு வந்து அடுத்த தெருவில் இருக்குது. அங்கே போயிட்டு பால் வாங்கிட்டு வந்து சொசைட்டியில் ஊற்றிட்டு திரும்பவும் போகணும். ஆஹா இல்லை ப்ரோ, இன்னும் டீ சாப்பிடல. இதுக்கப்புறம் இப்போ தான் பால் கறந்துருக்கேன். இதுக்கப்புறம் தான் டீ போடணும். வைக்கோல்லாம் வைக்கோல் ஃபுல்லாக. Hi hi. வைக்கோல் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இது வந்து போன வருஷத்து வைக்கோல் ஒரு மாதிரியாயிடுச்சு, பழைசு மாதிரி ஆயிடுச்சு. Hi hi. அந்த வைக்கோலை வந்து காய போட்டிருக்கோம். காய போட்டு இதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கு. வைக்கோல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இயர்லி மார்னிங் எந்த இயர்லி மார்னிங் வந்து 5 to 5 to 5:45, 4:30க்கே start பண்ணிருவாங்க. நான் ஊற்றுற டைம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நான் தான் பால் ஊற்ற போவேன். ஏன்னா நம்ம கறக்கிறதுக்கே வந்து 5:30 கிட்ட ஆகும். அதுக்கப்புறம் நான் போவேன். இப்போ டைம் வந்து கரெக்டாக 4:30 ஆகுது. இன்னும் வந்து ஒரு 15 மினிட்ஸ் தான் இருக்குது. எங்கள் வீடு பக்கத்தில் தான். நான் போயிட்டு ஒரு லாஸ்ட்டு ஒரு 4:40க்கு போனால் கூட பால் ஊற்றிட முடியும். ஆஹா இல்லை இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தான், லவ் மேரேஜ் கிடையாது. டைம் இப்போதைக்கு 4:30. ஹாய் ஹாய் நினைவெல்லாம் நீ ஹாய். எப்படி தான் இந்த மாதிரி பேர்ல செலக்ட் பண்ணி வைக்கிறேன்னு தெரியல. உங்களுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலையா ப்ரோ? Okay okay. அப்புறம் வேற ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? ஓகே, அப்போ நான் வீட்டில் அம்மாவை பார்த்து பொண்ணு பார்க்க சொல்லவா? நினைவெல்லாம் நீ. இல்ல, இல்ல, இல்ல. என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு. நாங்க வந்து விவசாயம் தான். எங்களோட பேக்ரவுண்ட் ஃபுல்லாவே விவசாயம் தான். விவசாயமும் பார்ப்பாரு. விவசாயம் மீன்ஸ்னா, ஆளுங்க வந்து விவசாயம் பார்க்க போறாங்க. நாங்க சும்மா வந்து அவங்கள கைட் பண்ணுவோம். கன்னுக்குட்டி போது. நாங்க வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு குடுக்கறது. அடுத்து வந்து மத்த அதாவது டிராக்டர்லாம் அவங்க தான் ஓட்டுவாங்க. அப்புறம் டைம் இல்லாத டைம்ல, சாரி, அவருக்கு டைம் இல்லாத போது ஆள் வச்சு டிராக்டர். இங்க பாருங்க இந்த மாடு என்ன பண்ணுதுன்னு பாருங்க. கடிச்சிருவேன் கடிச்சு. ஏய்! சாவிய கடிக்குது. ஆ ஓகே. கண்டிப்பா பார்க்க சொல்றேன். உங்க அம்மா நம்பர் மட்டும் அப்படியே கமெண்ட்ல சொன்னீங்கன்னா, நான் கண்டிப்பா சொல்லுவேன். எனக்கு மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட 15 வருஷம் கிட்ட ஆகுது.
பார்த்தீங்களா, நம்ம கண்ணுக்குட்டி வந்து சரியான சேட்டை, என்ன வேலை பார்க்குது பாருங்க. இந்த சாவியை கடிக்கிறதுக்காக என்ன பண்ணு. நம்ம வந்து வீட்டில் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்லலாம் இருக்கும்போது இந்த மாதிரி மாடு, கண்ணுக்குட்டி, கோழி கூடலாம் விளையாடுறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பாருங்களேன், பல்லு வச்சு போ போ போ, வீட்டுக்கு போ, உங்கள் அம்மா கிட்ட போ, அம்மா கிட்ட போ. இன்னும் வேலை ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, ஈவினிங் வேலை ஸ்டார்ட் பண்ணல. பால் ஊற்றிட்டு இதுக்கப்புறம் அங்கே அம்மா வீட்டுக்கு போயிட்டு பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஏய் போ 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 போ, போடி போடா, ஏய் போ. நல்லா இருக்கு ப்ரோ, இப்போ நல்லா இருக்கு. அம்மா வீட்டு மாடு நல்லா இருக்கு. அம்மா தான் பால் கறந்து, ஏய் என் பின்னாடி வர, வா. அம்மா தான் பால் கறந்து வச்சிருக்காங்க, பால் கறந்து வச்சிருக்காங்க. அதை போயிட்டு நான் எடுத்துட்டு போகணும். இப்போ வந்து நான் கிளம்புறேன். இவ்வளோ நேரம் வந்து ஒரு 44 பேர் வந்து லைன்லேயே வெயிட் பண்ணீங்க. நான் பால் கறக்க வரைக்கும் வெயிட் பண்ணி அதெல்லாம் பார்த்துட்டே இருந்தீங்க. உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் அப்படியே வந்து முடிஞ்ச 18th like, thank you thank you. விவசாய சேனலுக்கெல்லாம் லைக் போட மாட்டீங்களே. 44 பேரில் 18 லைக் தான் வந்திருக்கு. அதுவும் கெஞ்சி கெஞ்சி கேட்கறதா இருக்குது லைக் போடுறதுக்கு. Okay okay, bye bye. நானுமே வந்து கிளம்புறேன். ஃபைன் ஃபைன், நீங்கள் எப்படி இருக்கீங்க ப்ரோ? கிளம்பியாச்சு. அடுத்த தெருவில் தான் வந்து எங்கள் அம்மா வீடு இருக்குது. அப்படியே போயிட்டு பால் வாங்கிட்டு வந்து சொசைட்டியில் ஊற்றணும். ஓகே, எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் லைவ்ல இருந்ததுக்கு. அதுக்கப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா பால் ஊற்ற முடியாது. ஓகேவா? Thank you so much. நான் வந்து இன்னொரு ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நான் பார்த்து போகிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்னொரு லைவ்ல வந்து நம்ம ஜாயின் பண்ணலாம். இப்போ வந்து வண்டியில் போகிற அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் அங்கே அம்மா வீட்டு பசு காட்டுவேன், அப்படியே பால் சொசைட்டியும் காட்டுவேன். வண்டியில் போகிறதுனால இது பண்ண முடியாது, கண்டினியூ பண்ண முடியாது லைவ். அப்படியே பார்த்து.
ஓகேவா? ஜீவன் ஜெகன் ஹாய். ஹாய்க்கா, என்ன பண்றீங்க? நான் வந்து பால் ஊத்த போறேன் இப்போ. நான் வந்து வீட்ல பால் ஊத்தல. அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே பால் எடுத்துட்டு போறதுக்காக போறேன். இது விட்லாபுரம். ஆ ஓகே ஓகே, அப்படியே போக மாட்டேன். லைவ் கட் பண்ணிட்டு தான் போவேன். ஓகேவா? சரி, எல்லாருக்கும் பாய்.